வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் எந்த தசை நன்மை தரும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து என்னென்னா, இது வாழ்க்கை மெல்ல மெல்ல ஓகே ஆனதே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் எப்போ வந்து ஒரு ஓகேவான நிலைமைக்கு வரும் இப்படி இருக்கிற கேள்வி வந்து இந்த 90s kids, 90ஸ்ன்ட்டு இல்லை, 80s kids, 90s kids plus வந்து இப்போ 2K கிட்ஸும் கூட இந்த கேள்வி மனதுக்குள், ஆள் மனதுக்குள் இருக்குது. அதாவது எந்த தசை தான் நல்லாயிருக்கும் ஒரு ஜாதகருக்கு அப்படின்னா, இந்த லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லா அப்படின்னு போட்டிருக்கோம் உங்கள் ஜாதகத்தில். இந்த லக்னாதிபதிக்கு நட்பு கிரக தசை நடந்தால் அவருடைய சிந்தனையை செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அந்த தசை முழுவதுமே. அப்போது லக்னாதிபதிங்கிறது நம்மளுக்கு தெரியும். லக்னம் தான் வந்து மூளை, சிந்தனை, நம்ம தலையை குறிக்கக்கூடிய அந்த இடம், ஒன்றாம் பாவம். அந்த பாவாதிபதிக்கு நட்பு கிரகமாக இருந்து அந்த கிரக தசை நடக்கணும். இன்னொன்று என்னென்னா, அந்த தசை, அந்த கிரகம் வந்து இந்த நட்பு கிரகம் இருக்குது இல்லைங்களா, அந்த நட்பு கிரகம் நல்ல ஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கணும். ராகு கேது போன்ற நட்சத்திர பாதங்களில் அமர்ந்திருக்கக்கூடாது. ராகு நட்சத்திரம் 3 நட்சத்திரம் என்னென்ன? திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரம். அந்த 3 நட்சத்திரங்கள் அந்த நட்பு கிரகம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கேது நட்சத்திரங்கள் என்னென்ன? அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரங்களிலும் அந்த கிரகம் அமர்ந்திருக்கக்கூடாது. இந்த தசாபுத்தி பலன்கள் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் போடுறேன், அதையும் போய் பாருங்கள். அதுக்கான சார்ட்டும் இருக்குது, அது எப்படி என்னங்கிறது, இந்த சாத்வீகம், தாமசம், அதே வந்து ராட்சசம் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம் அந்த வீடியோ. இந்த அட்டவணை வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் சார்ட் அப்படின்னு போடுங்க, நான் உங்களுக்கு அதை வாட்ஸ்அப்பில் ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி வச்சிருவேன். ப்ளஸ் வந்து இப்போது இதுக்கும் வந்து அட்டவணை இருக்குது. இந்த நட்பு கிரகம், பகை கிரகம் அப்படிங்கிறதும் அந்த சாத்வீக நட்பு, ராட்சச நட்பு, அதே வந்து தாமச நட்புன்னு இந்த கிரகங்களுக்கு உண்டு. அதுவும் ஒரு சார்ட் போட்டிருக்கேன். அந்த சார்ட்டையும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். அதையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஜஸ்ட் ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், எனக்கு I want the chart அப்படின்னு உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறேன். இப்போ என்னென்னா வந்து நம்ம யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குங்க, அப்படியே பெல் பட்டனையும் அமுத்துங்க. அப்போ தான் வந்து மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கும் ஒரு என்கரேஜிங்காக இருக்கும், ஒரு தூண்டுதல் சக்தியாக இருக்கும். அதே வந்து ஜோதிட ஆலோசனை பெற வருங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதக விவரங்களை அனுப்புங்க. கால் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன டீட்டெயில்ஸ், எப்போ கால் பண்ணுறேன், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு கால் பண்ணுவேன். ப்ளஸ் போன வீடியோவில் வந்து நாம் இந்த 7ஆம் இடத்தில் கேது இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பற்றி பார்த்தோம். அதில் இருக்கிற நம்பிக்கைகள், அது என்ன பண்ணும், அதெல்லாம் பார்த்தோம். அந்த வீடியோ லிங்க்கு தரேன், போய் பாருங்கள். ஸோ ஜோதிடம் கற்றுக்கிறவங்க மெதுவாக தான் கற்றுக்க முடியும். இப்போ நம்மளுக்கு தெரியும் இந்த பொதுவான ராசி கட்டம், இதில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி உண்டு. மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய், அதாவது மேஷத்தை லக்னமாக கொண்டவர்கள், விருச்சிகத்தை லக்னமாக கொண்டவர்களுக்கு செவ்வாய் தான் அதனுடைய அதிபதி. அதே அடுத்தது ரிஷபம் மற்றும் துலாமுக்கு சுக்கிரன் வந்து அதிபதி. அப்போது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன், அதே துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன். மிதுன லக்னத்திலும் கன்னியா லக்னத்திலும் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி வந்து புதன். தனுசு மற்றும் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி குரு. மகரம் மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி எதுனா சனி. அதே வந்து கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரனுக்கு ஒரே வீடு கடகம். ஸோ சந்திரன் தான் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி. சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா ஒன்றா இந்த மாதிரி ஒரு டேஷ் ஷாட்டை போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு கோடு இல்லை லான் போட்டிருப்பாங்க உங்கள் ஜாதகத்தில், அது நீங்கள் பார்த்துக்கலாம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி சூரியன். ஸோ இப்போ என்னென்னா லக்னம் நம்மளுக்கு தெரியணும், லக்னாதிபதி தெரியணும். இந்த லக்னாதிபதிக்கு நட்பு கிரகங்கள் யாருன்னு தெரியும். அதாவது இந்த செவ்வாயுடைய லக்னம், இந்த மேஷ லக்னக்காரர்கள், விருச்சிக லக்னக்காரர்களுக்கெல்லாம் எந்த தசை நல்லா இருக்கும், நட்பு கிரகங்கள் தசை தான் நல்லாயிருக்கும். அதாவது திசா புத்திங்கிறது திசான்னு சொல்லலாம், இல்லை தசைன்னு சில பேர் சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்று தான். இப்போ வந்து எந்த திசை நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த மேஷ லக்னக்காரர்கள், விருச்சிக லக்னக்காரர்களுக்கு அதில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்பு கிரகம் செவ்வாய்க்கு நட்பு கிரகம் பார்த்தீங்கன்னா முதல் தர நட்பு கிரகம் குரு, அடுத்தது சூரியன். ஸோ குரு ஒரு 16 வருட காலம், சூரியன் ஒரு 6 வருட காலம், இது வந்து நன்மை பயக்கும். இந்த காலகட்டத்தில் தான் வந்து அந்த வாழ்க்கை மெல்ல மெல்ல ஓகே ஆகும். அதுவும் இந்த தசை, இந்த குரு தசை 16 ஆண்டு காலம், சூரிய தசை 16 ஆண்டு காலம், அந்த வாலிப வயது காலங்களில் வரணும். குறைந்தது 25 to 55 வயதுக்குள் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை 30 to 60 வருட அந்த இன்பிட்வீன் இந்த வாலிப பருவ காலத்தில் இந்த தசை நடக்கணும். அந்த மாதிரி அமைப்பு, அந்த தசை அந்த மாதிரி நடக்கணும்னா அந்த மாதிரியான ராசி அமைப்பில் பிறக்கணும். சந்திரன் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் எங்கே எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்திலிருந்து தசை ஆரம்பிக்கும். ஒரு தசை வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசைக்கு அந்த இது இருக்குது, ஸ்டாண்டர்டு வந்து ஆர்டர் இருக்குது. அதாவது ஸ்டார்டிங் நம்மளுக்கு அஸ்வினி நட்சத்திரம் தான் ஸ்டார்டிங். அதனால் கேது இந்த வரிசை பிரகாரம் தான் நடக்கும். கேது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேது முடிந்தவுடன் பரணி நட்சத்திரம் சுக்கிரன், அடுத்தது சூரிய தசை, அடுத்தது சந்திர தசை, அதுக்கடுத்தது செவ்வாய் தசை, அதுக்கடுத்தது ராகு தசை, அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது சனி தசை, அதுக்கடுத்தது புதன். ஆக 9.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு எந்த ராசியில் பிறந்தீங்களோ, இப்போ கிருத்திய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாருன்னா அவர் சூரிய தசை, அவர் பிறக்கும்போது சூரிய தசை நடக்கும். அடுத்து சந்திர தசை, செவ்வாய் தசை நடந்து கரெக்டாக வாலிப காலத்தில் ராகு தசை நடக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்பு எல்லாம் இருக்குது. இதுதான் வந்து இந்த தசை எப்படி நடக்குங்கிற அமைப்பு. இப்போ வந்து நாம் என்ன பார்க்குறோன்னா லக்னாதிபதி என்னன்னு நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் என்ன லக்னம்னு பாருங்கள், லக்னாதிபதி யாருன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் இப்போ ரிஷப லக்னம் இல்லை துலா லக்னத்தில் பிறந்தவனுக்கு லக்னாதிபதி சுக்கிரன். அப்புறம் சுக்கிரனுக்கு என்ன நட்பு கிரகம் அப்படின்னா ஒரே நட்பு கிரகம், முதல் தர நட்பு கிரகம் புதன். அப்போ புதன் தசை 17 வருட காலம் நல்லாயிருக்கும். அது இந்த ஏஜ் பேண்டுக்குள்ளே வந்ததுன்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கை வந்து சீராக சுமூகமாக இருக்கும். அதே வந்து மிதுனம் மற்றும் கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி புதன். அப்போ புதனுக்கு நட்பு கிரகம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன். அதாவது சுக்கிரனுக்கு புதன் நட்பு, புதனுக்கு இங்கே வந்து சுக்கிரன். அப்போ சுக்கிர தசை 20 வருட காலம் அவர்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதில் என்னென்னா வந்து இந்த கிரகங்கள் தசை நடந்தாலுமே நல்லா இருக்கும். ஆனால் இது வந்து ராகு கேது அமைப்பில் இருக்கக்கூடாது. ராகுவின் நட்சத்திரம் மற்றும் கேதுவின் நட்சத்திரத்தில் இந்த கிரகங்கள் அமரக்கூடாது. மற்ற 6 8 லக்னத்துக்கு 6 8 12 மறைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த தசை நடந்தால் ஓரளவுக்கு அவங்களுக்கு வாழ்க்கை வந்து சுமூகமாக இருக்கும். இதுதான் பலன். இப்போ தனுசு மற்றும் மீன லக்னம், குருவின் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குருவுக்கு நட்பு கிரகம், அதாவது நல்ல முறையில் நட்பு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்போ சூரியன் ஒரு 6 வருடம் நடக்கும் சூரிய தசை, சந்திர தசை ஒரு 10 வருடம், செவ்வாய் தசை ஒரு 7 வருடம். இது இந்த 3 கிரகங்களும் வரிசையாக வந்து உங்களுக்கு தசை நடத்தும். அப்போ 6 ஒரு 10 கிட்டத்தட்ட 16, 16 ஒரு 7 போட்டிங்கன்னா 23 வருடம். அடுத்தது மகரம் மற்றும் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா சனி. இந்த சனி பகவானுக்கு நட்பு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் சுக்கிரன். அப்போ புதன் தசை சுக்கிர தசை இவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். புதன் ஒரு 17 வருட காலம், சுக்கிர தசை நடுவில் கேது தசை வந்து அதுக்கப்புறம் சுக்கிர தசை ஒரு 20 வருட காலம் நல்லாயிருக்கும். இதே வந்து கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் லக்னாதிபதியாக வருவார். சந்திரனுக்கு யார் நட்பு கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு மற்றும் சூரியன். இந்த மேஷ விருச்சிக லக்னக்காரர்கள் மாதிரியே கடக லக்னக்காரர்களுக்கும். அதே வந்து சிம்ம லக்னம் சூரிய லக்னத்தில் பிறந்தவர், சூரியன் லக்னாதிபதியாக வரும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு நட்பு கிரகம்னு பார்த்தீங்கன்னா குரு, சந்திரன், செவ்வாய். சூரியனுக்கு நட்பு கிரகம் குரு, சந்திரன், செவ்வாய். இந்த தசைகள்லாம் நல்லாயிருக்கும். குரு ஒரு 16 வருடம், சந்திரன் ஒரு 10 வருடம், செவ்வாய் ஒரு 7 வருட காலம். இதெல்லாம் வந்து வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த ப்ரொவைடட் இந்த தசை எல்லாமே எந்த வயதில் வந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த குறிப்பிட்ட இந்த வாலிப பருவத்தில் வந்தால் அந்த ஓடி போய் போராடக்கூடிய தன்மை இன்னும் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஏஜ் பேண்டில் 30 to 60 அல்லது 25 to 55 வரணும். அப்போ தான் வந்து சுறுசுறுப்பாக நாம் இயங்கும். சில பேர்த்துக்கு 60 வயதுக்கு மேல் வந்தாலும் நல்லா தான் இருக்கும் வாழ்க்கை. அந்த கடைசி பகுதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், லைஃப் வந்து 120 வருடத்தை முதல் 40, அடுத்த 40 80 வரைக்கும், அதுக்கடுத்த 40 வருடம் 120 வயது, இது கடைசியை விட்டுறலாம். இந்த 0 to 80 வயது வர காலம் மட்டும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கங்க. இதில் இந்த தசையெல்லாம் வருதான்னு உங்கள் ஜாதகத்தை வச்சு சிம்பிளாக செக் பண்ணுங்கள். இப்போ வந்து சுக்கிர தசை, நம்ம இதை வந்து ஒரு ஷார்ட் வீடியோலையும் கூட போட்டிருந்தோம். சுக்கிர தசை ஆஹா ஓஹோ உங்களுக்கு சுக்கிர தசை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சுக்கிரன் வந்து எந்த லக்னக்காரர்களுக்கு அது பகையாக வருது அப்படின்னா, இந்த கடகம், சிம்மம், இந்த செவ்வாயின் லக்னமான மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க, விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் சுக்கிரன் வந்து பகையாக வருது. இப்போ முதல் தர பகை அப்படின்னு இந்த சார்ட் வந்து இருக்குது. இந்த சார்ட் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், இதை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ சூரியன் மற்றும் சந்திரன் இங்கே இருக்குது. இதில் வந்து நம்ம பிரிச்சிருக்கிறோம். அதாவது சாத்வீக நட்பு, ராட்சச நட்பு, தாமச நட்புன்னு இருக்குது. நட்புலேயே இத்தனை வகை இருக்குது. அதாவது சாத்வீகன்னா நல்லபடியான கைடிங் ஃப்ரெண்ட்ஷிப். இப்போ நண்பர்கள்லேயே நம்மளுக்கே தெரியும் பலவிதமான நண்பர்கள் இருக்காங்க. சில நண்பர்கள் சாந்த குணமாக இருப்பாங்க, கோயில் குளங்களுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகலாம், இல்லை நல்ல காரியங்களுக்கு கூட்டிகிட்டு போகலாம். இதே ராட்சச நட்பு கிரகங்கள்னால் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பாங்க, திடீர்னு வாய் விட்டுருவாங்க. அதனால நம்மளுக்கும் சேர்ந்து நண்பர் தான் இருந்தாலும் அவர் வாய் சும்மா இருக்காது, ஏதாவது ஒன்று சொல்லி போடுவாங்க, நம்மளுக்கு அதனால் ஆபத்துகள் வரும். ஸோ அந்த மாதிரி ராட்சச நட்பு கிரகங்கள். அதே வந்து தாமச நட்பு கிரகங்கள், இவங்களாம் வந்து ஜோவியல் பிளானட்ஸு, ஏன்னா அது வேணால் அப்படியே இருப்பாங்க, கூட எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போகலாம், சும்மா அப்படியே வருவாங்க, கொஞ்சம் கேளிக்கை பேச்சு, எந்நேரம் சிரித்து கொண்டு இருக்கிறது, நக்கல் நையாண்டி, கொஞ்சம் ஒரு டைப்பாக பேசக்கூடிய ஆட்கள், அதெல்லாம் வந்து தாமசம். எல்லா இடத்துக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இவங்களை வந்து சேர்த்துக்க முடியாது. ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளுக்கு ஒரு எம்பாரசிங் மூமெண்ட்ஸை ஏற்படுத்தக்கூடிய இந்த தாமச நட்பு ஃப்ரெண்ட்ஷிப்பும் நம்ம நண்பர்களுடைய உண்டு. அதனால் வந்து இந்த கிரகங்களுக்கும் இதே மாதிரி அமைப்பு தான். அதாவது சாத்விய நட்பு, ராட்சச நட்பு, தாமச நட்புன்னு 3 பிரிவு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன் சந்திரனுக்கு பகை, இந்த சுக்கிரன் சூரிய சந்திரனுக்கு தான் வந்து ஏகப்பட்ட பகை கிரகங்கள். அதாவது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த சுக்கிர தசை, சனி தசை, ராகு தசை, கேது தசை. அதே வந்து சிம்ம லக்னமும் சரி, இந்த 2 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 4 தசைகள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும், அந்த அளவுக்கு சரி இருக்காது. அந்த அந்த ஏஜ் பேண்டுக்குள்ளே வந்தால் இந்த 80s kids 90s கிட்ஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இவங்களுக்கெல்லாம் தான் இந்த ஏஜ் பேண்டுக்குள்ளே இப்போ வயது போயிட்டுருக்கும், 25 to அந்த வயது காலங்கள் போயிட்டுருக்கும். இந்த தசைகள்லாம் நடந்ததுன்னா அவங்களுக்கு சரி இருக்காது. இந்த சார்ட் யாருக்கு வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
சென்ட் the chart அப்படின்னு போட்டுருங்க, உங்களுக்கு அந்த சார்ட் வந்துடும். இதை வைத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த தசாபுத்தி பலன்களுக்கும் அந்த சார்ட் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்படி தான் இது வந்து என்னென்னா எப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும், லக்னாதிபதிக்கு நட்பு கிரக தசை நடக்குதா அப்படின்னு மட்டும் பாருங்கள். இங்கே என்னென்னா வந்து இன்னொன்று வந்து என்னென்னா கும்பத்துக்கு ராகுவும் அதிபதியாக வருவார், அதே மாதிரி விருச்சிகத்துக்கு கேதுவும் அதிபதியாக வருவார். அப்போ கேதுவும் ஒரு லக்னாதிபதி தான். யாருக்கு? விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம் குரு. அப்போ செவ்வாய்க்குமே குரு நட்பு கிரகமாக வராரு, அப்போ ஓகே. அதே மாதிரி ராகு கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி சனி மற்றும் ராகு. இங்கே விருச்சிகத்துக்கு கேதுவும் எக்ஸ்ட்ரா வருவார். அப்போ ராகுக்கு நட்பு கிரகம் என்ன போட்டிருக்காங்கன்னா, ராகுக்கு சாத்விக நட்பு கிரகம் இல்லை, ஆனால் ராட்சச நட்பு கிரகம் சுக்கிரன் இருக்குது. கும்ப லக்னத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சுக்கிரன் ஏற்கனவே இருக்கிறாரு, புதன் மற்றும் சுக்கிரன். அப்போது அதுவும் வந்து ஓகே ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாம் பலன்கள் எடுக்கணும். ஸோ இது வந்து உங்களுடைய நண்பர்கள் ஜாதகம், உங்கள் உறவினர்கள் ஜாதகம், உங்களுடைய ஜாதகத்துக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன தசை இப்போ உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். மற்றபடி எல்லாமே நல்லதே நடக்கும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.